Hello friends, Siragadikka Aasai சீரியலுடைய upcoming promo தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே வீணாக போயிடும். மறுபடியும் வந்து ஆன்ட்டிக்கிட்டே எப்படியாவது சமாதானமாக பேசி வீட்டுக்குள்ளே வந்துடலாம் அப்படின்னு ஒரு பிளானை மாஸ்டர் பிளான் போட்டு வராங்க. உடனே வீட்டுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்கார்றாங்க. ஸ்ருதியும் வாங்க ரோகிணி வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ரோகிணியும் போயிட்டு உட்காந்து சாப்பிட்றதுக்காக பிளேட் எடுக்கிறாங்க. விஜயா வந்து பார்த்துட்டு எழுந்துடுறி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே விஜயா ரோகிணியை வந்து எழுந்துடுறாங்க. அண்ணாமலை வந்து திட்டுறாரு, எதுக்காக இப்படி சாப்பிட உட்காந்த மருமகளை வந்து எழுப்புற விஜயா, உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. எப்பயுமே உன் புத்தி இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வந்து விஜயா வந்து திட்டுறாரு. உடனே வந்து விஜயா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏங்க இவ எப்படிலாம் பேசிட்டு போனால் இப்போ மட்டும் என்னத்துக்குங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆண்டி உங்களுக்கு பணம் தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வேகமாக வந்து கிளம்பி வராங்க. கிளம்பி வந்தோடனே அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. அம்மா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அம்மா கிட்டே எல்லா பிரச்சனையுமே எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்குமா, ஏதாச்சும் இப்போ எப்படியாச்சும் பணம் ரெடி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அம்மா அந்த வீடு அங்கே ஒன்று ஊரில் இருக்குல்ல, அது எவ்வளோ தத்துக்குமா விற்கும், அது ஏன்டி இப்போ உனக்கு சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு முப்பது லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் விற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. உடனே வந்து ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா நான் அந்த வீடை விற்றாகணுமா, அதை எப்படியாச்சும் நான் அந்த பணத்தை கொடுத்து விஜயா ஆன்ட்டிக்கிட்ட வந்து எப்படியாச்சும் சமாதானமாக பேசி அந்த வீட்டில் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்காக தான்மா இவ்வளோ நாள் நான் கஷ்டப்பட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மாவும் வந்து ஏண்டி வீடை விற்கணுன்ற, இல்லைம்மா இப்போ நீ தான் வந்து வாடகை வீட்டில் இருக்கல்ல, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எதுக்கு அந்த வீடு, இதுக்கப்புறம் நான் உன்னையும் கூப்பிட்டு எப்படியாவது வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரோகிணி. உடனே சரிடி நீ கேட்குற இடத்துல கையெழுத்து போடுறேன், நீ எப்படியோ விற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மாவுமே வந்து சொல்கிறாங்க. பட் எதுவும் இந்த பணத்தையும் வந்து எதுவும் பிரச்சனை இல்லாமல் பாருடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை வந்து சொல்லிடுறாங்க. உடனே ரோகிணி வந்து புரோக்கருக்கு ஃபோன் பண்ணுறாங்க அந்த இடத்த விற்கிறதுக்காக. புரோக்கருக்கு ஃபோன் அடித்தா இந்த இடம் இந்த மாதிரி இடத்துல இருக்குது, வீடு இருக்குது, எவ்வளோ ரேட்டு போகுமோ கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே புரோக்கரும் சரிங்க மேடம் நான் பேசிட்டு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மறுபடியும் உடனே ரோகிணிக்கு அங்கே இருக்கும்போதே கால் வருது. கால் வந்தோடனே இந்த மாதிரி ஒரு முப்பது லட்சம் சொல்கிறாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சொல்கிறாங்க. முப்பது லட்சம்லாம் இல்லை, ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கர்கிட்ட ரோகிணி வந்து சொல்கிறாங்க. சரிங்க மேடம் நான் பார்த்து பேசி முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கரும் சொல்கிறாரு. உடனே ரோகிணியும் வந்து போகிறாங்க அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் முடிக்கிறதுக்காக. உடனே அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு போயிட்டு சைனையும் வந்து வாங்கிடுறாங்க. சைன் வாங்கினதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு லட்சத்தையும் கையில் வாங்கிக்கிட்டு அஞ்சு லட்சத்தை வந்து அவங்க அம்மாகிட்ட கொடுத்துட்றாங்க. இந்தாம்மா இந்த அஞ்சு லட்சத்தை வச்சுக்கோ வச்சுக்கோ எப்பயாவது நம்மளுக்கு தேவைப்படும், பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏதாவது பெரிய செலவு வந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து அவங்க அம்மாகிட்ட சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் சரிடி நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நான் இந்த முப்பது லட்சத்தை எதுவுமே ஆன்ட்டிகிட்ட கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்த பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே வந்து ரோகிணி வந்து அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு முப்பது லட்சத்தை வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த முப்பது லட்சத்தை இந்தாங்க ஆண்டி, உங்களுக்கு பணம் தானே முக்கியம், எங்கள் அப்பா வந்து அப்போ தர முடியாத சூழ்நிலை இருந்ததுனால வந்து நான் தரல, நான் கேட்டு பார்த்தா அவர் கொஞ்ச நாள் கழித்து வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லி விட்டார் தெரிஞ்சவங்க மூலயமா, அதுக்குள்ளே அதனால தான் நான் மனோஜை வந்து அந்த பணத்தை வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் ஆண்டி, அதுக்குள்ளே நீங்கள் வந்து என்னை தப்பாக நினச்சிட்டிங்க ஆண்டி. ஏய் நிறுத்துடி, நீ உன் பணக்கார திமிரை என்கிட்ட காட்டாத அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ரொம்பவுமே வந்து கோவமாக பேசுகிறாங்க. நான் என்ன ஆண்டி, நான் வந்து பண நீங்கள் பணத்துக்காக தான் பிரச்சனை பண்ணீங்க, பணத்துக்காக தான் என்னை அசிங்கமாக படுத்துனீங்க, அந்த பணத்தை தான் நான் கொடுத்துட்டேன்ல ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயா வந்து உன் பணத்தை யார் கேட்டா, என் புள்ள வந்து நீ வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி திருட்டுத்தனம் எல்லாத்தையுமே பண்ண ஆரம்பித்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து இந்த இதுக்கப்புறம் ஆண்டி நான் நான் எதுவுமே உங்கள் விஷயத்தில் தலையிடல ஆண்டி, இந்த முப்பது லட்சத்தை கொடுத்துட்றேன், மனோஜை நீங்கள் என்ன வேணால் பண்ண சொல்லிக்கோங்க, எந்த பிஸ்னஸ் வேணால் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, அதில் நான் தலையிடலை தலையிடலை ஏன்னா நான் தலையிட்டால் தான் நீ தான் வந்து என் பையனை வீணாக்கிட்ட அது இதுன்னு சொல்கிறீங்கல்ல, நான் தலையிடலை ஆண்டி, உங்கள் பையனை வச்சு நீங்களாச்சும் உங்கள் பையனாச்சு உங்கள் என்ன பிஸ்னஸ் வேணால் பண்ணிக்கோங்க, நீங்கள் எப்படி வேணால் மேலே வந்துக்கோங்க, எப்படி வரீங்கன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. ஏ என்னடி எனக்கே சவால் விடுறியா, என் பையன் வந்து அந்த பணத்தை வீணாக தான் ஆக்குவான்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன சொன்னேன் ஆண்டி, இந்த உங்கள் மனோஜ்க்கு வந்து இது இருந்ததுன்னா திறமை இருந்ததுன்னா அதை வச்சு முன்னுக்கு வந்து காட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு, ஏ ஏங்க இவ என்கிட்ட சவால் விடுறாங்க மனோஜ், இவ என்கிட்ட சவால் விடுறாடா, நீ வந்து இந்த பணத்தை வச்சுட்டு நீ இந்த இதுக்காகவே இந்த பணத்தை வந்து வாங்கி முன்னேறி காட்டணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வாங்காமல் இருந்தாங்க விஜயா. உடனே வந்து ரோகிணி வந்து இந்த மாதிரிலாம் பேசினோடனே சரி அந்த பணத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் யோசிக்கிறாங்க. வேணும்னா வாங்கிக்கோங்க ஆண்டி. ரோகிணி வந்து என்ன சொல்கிறாங்க, வாங்கி வந்து முன்னேறி காட்டுங்க ஆண்டி, அப்புறம் நான் ஒத்துக்கிறேன், அப்புறம் நான் உங்கள் விஷயத்தில் தலையிடவே மாட்டேன், நீங்களும் வந்து என்னை சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அன்றைக்கி இந்த பணத்துக்காக தானே என்னை அரைஞ்சிங்க கன்னத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டி கிட்ட வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து சரிடா மனோஜ், அண்ணாமலை கிட்ட வந்து இங்கே பாருங்கள், அண்ணாமலை கிட்ட வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் அங்கிள், நான் வந்து பணத்தை கொடுத்துட்றேன் அங்கிள், அவன் மனோஜ் வந்து இதை எப்படி அவன் வந்து திறமையாக பயன்படுத்தி எந்த பிஸ்னஸ் ஃபர்னிச்சர் பிஸ்னஸாவது வச்சுக்கிட்டோம் ஏதாவது வச்சு எப்படி முன்னேறான்னு சொல்லிட்டு பார்க்குறேன், அதில் தெரிஞ்சிடாதா, முன்னாடி நான் என்ன என்ன தானே சொல்லிட்டு இருந்தாங்க குத்தம், இப்போ அவன் மட்டும் நான் தனியாக விடுறேன், அவன் வந்து முன்னேறானான்னு பாருங்கள் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இதில் நான் எதாவது பேசுறது தப்பா அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அண்ணாமலையும் ரோகிணி பேசுறதுலாம் சரிதான் விஜயா, நீ வந்து அவன்கிட்ட வாங்கி கொடு, அவன் என்ன தான் பண்ணுறான்னு நம்மளும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்க இவன் என் பிள்ளைக்கே சவால் விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மனோஜ் கிட்ட, மனோஜ் நீ இந்த பணத்தை எடுத்துக்கோடா, எடுத்துக்கிட்டு நீ ஏதாவது பிஸ்னஸ் வச்சு இவ முன்னாடி பெரிய ஆளாக வந்து காட்டுடா, உன் அம்மா நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கேன்டா, இவன் உனக்கு சப்போர்ட்டாக இல்லைனா என்ன, உன் அம்மா நான் இருக்கேன்டா, அதை மறந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட வந்து விஜயாவும் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து மீனா இங்கே பார்த்தீங்களா இந்த பணத்தையும் எடுத்துகிட்டு ஓட போகிறாரா என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரோகிணி. உடனே வந்து ஸ்ருதி சிரிக்கிறாங்க. என்னடி ஆளுக்கு ஆளுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து ரொம்பவுமே கோவப்படுறாங்க. என் பிள்ளைய பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக இருக்கா, ஏங்க இங்கே பாருங்கள் இவளுங்கெல்லாம் வாயை மூட சொல்லுங்கள், என் பிள்ளை ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக கண்டிப்பாக வந்து காட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் வந்து அண்ணாமலை கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துக்கு வந்து முத்துவும் வராரு. முத்து வந்து இதெல்லாம் பார்த்துட்டு முத்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஓடுகாலுக்கிட்ட ஏம்மா மறுபடியும் முப்பது லட்சத்தை கொடுக்குறீங்க, அவன் எங்கே தூக்கின்னு ஓடுறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். டேய் முத்து நீ வாயை மூடுறா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. என் புள்ள வந்து பெரிய பிஸ்னஸ் மேனாக வந்து காட்டுறானா இல்லையான்னு பாரு, இந்த வாட்டி ரோகிணி வேற சவால் விட்ருக்கா என்கிட்ட, கண்டிப்பாக என் புள்ள ஒரு பெரிய பிஸ்னஸ் வச்சு ஒரு பெரிய ஆளாக வந்து காட்டுவான், சம்பா அதை விட டபுள் மடங்கு சம்பாரித்து காட்டுவான், அவன் அம்மா நான் அவன் கூட சப்போர்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. முத்து வந்து மறுபடியும் வந்து எதுக்காகம்மா இந்த மாதிரி ரிஸ்க்கெல்லாம் எடுக்கிறீங்க, அப்பா எடுக்க வேணாம்னு சொல்லுப்பா, முப்பது லட்சத்தை வச்சுன்னு ஏதாவது வேறு ஏதாவது வேலையை பார்க்க சொல்லுப்பா, அவன்கிட்டே மறுபடியும் கொடுத்து அவன் மறுபடியும் ஏமாந்துட்டு தான்ப்பா வருவான். உடனே ரோகிணி, நான் சொன்னேன்ல ஆண்டி பாருங்கள், உங்கள் தம்பிக்கு தெரிஞ்ச அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்ச அளவு தம்பிக்கு தெரிஞ்ச அளவு கூட உங்களுக்கு தெரியல, என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியும், நீ வாயை மூடுறி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை பார்த்து விஜயா சொல்கிறாங்க. உன் பணக்கார திமிரை வச்சு இந்த மாதிரி பணம் பணத்திமிரில் ஆடுறியா நீ ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை பார்த்து விஜயா வந்து கேட்குறாங்க. நான் ஒன்றும் பணத்திமிரில் ஆடல ஆண்டி, நீங்கள் அன்றைக்கி பணத்தை திருடிட்டு ஓடிட்டோம், அவளை விஜயாவை விட நீங்கள் தான் வந்து ரொம்ப இதுவான பொண்ணு அது இதுன்னு சொன்னீங்கல்ல, பணத்தால் தானே இவ்வளோ பிரச்சனை, நான் போயிட்டு அந்த பணத்தை எங்கள் அப்பாகிட்டேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன் ஆண்டி, இப்போ சொல்லுங்கள், இப்போ வச்சு மனோஜை வந்து வளர்ந்து காட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட வந்து ரோகிணி சவால் விடுறாங்க. இவ என்கிட்டே சவால் விட்டா, சவாலில் யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் வந்து சொல்கிறாங்க. இதோட வந்து இந்த எபிசோடோட ப்ரோமோ முடிக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. ரோகிணி எப்படியாச்சும் ப பண்ணுற திருட்டுத்தனம்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் உண்மை தெரியணும். அவங்க எப்படியா தெரிஞ்சாலும் சமாளிச்சிடுறாங்க. பட் விஜய் அவங்கள ஏற்றுக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. Meena and Muthu fans heart போட்டுருங்க கமெண்ட் செக்ஷனில். Thanks for வாட்சிங்.